வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிணறு வெட்டுவதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் பார்த்து கொடுத்து, அது எந்த இடத்துல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க. கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் கிருஷ்ணராயபுரம் மாயனூர் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ நீரோட்டம் பார்த்து அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் பாயிண்ட் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டினாங்க. கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 டு ஒரு 40 அடி அந்த ரேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டினதுல நல்லா தண்ணி ஈல்டு கிடச்சிது. கசிவுகள் நல்லா கசிவுகளாக இருந்துச்சு. மட்டமும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மட்டமாக கிடச்சிருக்கு. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த பதிவு நீங்கள் என்ன டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் வாட்டர் டெவினர்னு சர்ச் பண்ணி நம்மளோட யூடியூப் சேனலில் வரும். அந்த சேனலில் உள்ளே போய் பாருங்கள், இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலோ விவசாய தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.